கொஞ்ச தூரம் வந்தாங்க.
யாவன்னாங்க பையன் நொப்பு நோருமா மேல் வெள்ளம் வருது
ஆ ஓ, கொஞ்ச நேரத்தில் வெள்ளம் அதிகமாயிருச்சு.
அப்படின்னு மெதுவாக தூக்குனாங்க.
ஆ ஆ நீ என்ன சொல்லி போற?
நான் மறந்துடுவோம் போது நான் வந்து நல்லா தெரியணுன்னேன்.
நல்லா தெரியணும் நல்லா தெரியணும்னு சொல்லி போற. ஆ
இவங்க கிட்ட வரும்போது பாதி யார் வரும்போது நொம்மா நடி வருது.
வந்துச்சு.
தூக்கிடியா காவல் சொன்னா கூட தோட்டம் தூக்கிட்டாங்க.
ஆ ஆ வந்தாங்க.
நம்ம கரை ஏறி வந்தாங்க. என்னடா தமிழ் சொல்லணுன்னாங்க.
ஆ
நல்லா தெரியணுன்னு விடுவாங்களா?
எப்படி விடுவாங்க?
நாங்கள் கலப்பு ஏற்று வரோம், எங்களை அசிங்கம் பண்ணுறேன்னு கொடுத்தாங்க நாலு.
ஆ ஆ
அதில் ஒரு பொண்ணாட்டினா அம்மா துவா கருக்குன்னு வீட்டுக்கு வாரி போடலான்னு.
ஆ
ஓ நாளைக்கு தான் அம்மா சட்டுக்குது. அந்த அடி வாங்கி தோல் மேலே போட்டுக்கின்னு வீட்டுக்கு வந்தா என் முன்னாடி ஆளை காணும்.
ஆ ஆ எங்க போட்டாலோ
எங்க விட்டாங்களவா பையா?
எவன் கூட போட்டாலோன்னு
ஐயா ஒரு அம்மாச்சி கேட்டுக்கின்னு வர துட்டு
பொட்டிக்கார வீட்டில் தான் இருக்குது அவன் பொண்டாட்டி.
அது தப்பு இல்லை. எவனு வச்சுக்கோ, ஒட்டிக்காரனும் நானும் மாமு வச்சான்.
ஆ சகல என்ன?
எங்கள் அக்கால அவர் கொடுத்துக்கிறேன், அவன் மொண்டாட்டி நான் வச்சுங்கிறேன்.
ஆ ஆ ரெண்டும் ஒன்று தான்.
என்ன என்ன ஆச்சு?
என்னடா செய்தேன்?
அதெல்லாம் கிடட்டும்.
பாண்டவர்களை அழைத்தேன், தூதுபானை ஆடினேன், நாடு நகரத்தை பறித்தேன், அனைத்தும் எனதே.
ஆ ஐயோ உலகம் நம்மளுக்கு, யா இந்த உலகமே நம்மளுக்கு.
அடிமையாக்கினேன் பாண்டவர்களை.
ஆ
பன்னிரண்டு ஆண்டு வனம் ஓராண்டு அக்கியவனம் கழித்து வந்தால் நாடு தருவதாக கட்டளைத்தேன்.
நாடு தரன்னு கட்டளை போட்டேன்.
சென்றார்கள் பாண்டவர்கள். எப்படியோ பதிமூன்றையும் கழித்து விட்டார்களா?
காய்ச்சாங்க காய்ச்சாங்க ம்
பதிமூன்றையும் கழித்து என்னிடத்திலே வந்து நாட்டிலே பாகம் கேட்டார்கள்.
வாங்க கேட்டாங்க, விடலாமா?
என்னடா செய்தேன்?
என்ன பண்ண?
பத்து மூன்றும் பதிமூன்று ஆகிவிட்டபடியால் பாராகிவிட்டது, பாண்டவருக்கு நாடு கிடையாது என்று உரைத்தேன்.
நாடே கிடையாதுன்னு.
விட்டானா?
நீ நான் யாரு?
அனுப்பினான் அந்த கண்ணனை தூது.
ஆ ஆ
வந்தான் இடையன். துரியோதனா பாண்டவருக்கு அழிந்து வீடாவது கூட என்று கேட்டான்.
என்ன பண்ண?
ஊசி முனை நாட்டக்கூட அந்த பாண்டவருக்கு இடம் கிடையாது என்று உரைத்தேன்.
ஆ சரி, சும்மா விட்டானா?
சண்டைக்கு நாள் குறித்தான்.
ஆ ஓ
ஏய், சண்டையில இழைப்பவனடா இந்த துரியோதனன்.
யாரு கேட்டு? ம்
கவலன்.
ஓ
அப்படிதான் நினைத்து பத்தம் எட்டம் பதினெட்டு நாள் சண்டைக்கு நாள் குறித்து விட்டனடா இந்த பாவி.
ஆமா, என்ன ஆச்சு?
ஏ, நேற்றைய தினத்திலே பதினாறாவது நாள் யுத்தத்திலே கவலைப்படாதே துரியோதனா, பாண்டவர் படையிலே இருந்து எதிர்த்து வரக்கூடிய பாஞ்சாலன் பெற்ற மகன் துஷ்ட தோழ்மனை ஒரே கணையால் மடித்து உனக்கு வெற்றி வாகை சூடுவேன் என்று சொல்லி என் கரத்தினால் சேனாதிபதி பட்டம் வாங்கிக் கொண்டு குருச்சத்திர பூமிக்கு சென்றவர் யார் தெரியுமா?
ஆ ம் ம் ஆ ம் ம் சொன்னாதான் தெரியும்.
கவலன்.
ஆ.
அந்த போருக்கு போன
ஐயோ, துரோணர் வராரே. நானே
போருக்கு போன
ஐயோ துரோணர் வரவே காணே. போருக்கு போன எந்த துரோணர் வரவே காணே. போருக்கு போன எந்த துரோணர் வரவே காணே. அவர் மாண்டு மடிந்துட்டாரோ, வைகுண்டம் சென்றிட்டாரோ. ஐயோ அவர் வைகுண்டம் செத்து மடிந்துட்டாரோ, சிவபதி அடைந்தாரோ. செத்து மடிந்துட்டாரோ, சிவலோகம் சென்றாரோ. செய்தி ஒன்றோ காணே.
உக்காரு பையன் வர்றாங்க, முதிக்கிறாங்க, சூத்துல கை வைக்கிறாங்க, போறாங்க.
ஆ முடிக்கிறாங்க. ஆ வராங்க
ஏதோ போய் வர ஒரு நொடியில கொண்டுட்டு வராங்க போறாங்களா?
போறாங்க.
ஒரு லெட்டர் போடுறானா, லெட்டர்லாம் இல்லடா பாய.
ஒன்றும் கிடையாது. போகணும் இப்போ
ஒரு செல்லுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறானா, ஒரு மெசேஜ் அனுப்புறானா,
ஒரு மெசேஜ் பண்ணுறாங்க. இல்லை மெசேஞ்சரில் தான் ஒரு மெசேஜ் பண்ணுறாங்க.
ஒரு மிஸ்ஸுக்கு அனுப்புறானா, ஒன்றும் இல்லை.
இல்லை ஆ பார்த்துக்கிறான்.
சொல்லாத பேசாத போய் கம்முன்னு படுத்துக்கிறான். சுடுகாட்டில் இருக்கிறவனோட ஃபோன் பண்ணுவான்.
எப்படி பண்ணுவான்?
இப்போ இன்னொரு சமாச்சாரம், செத்துட்டான்னு சொன்னாலும் ஹார்ட் அட்டாக் வரும், ஜெயிச்சிட்டான்னு சொன்னாலும் ஹார்ட் அட்டாக் வரும்.
என்ன வருது வரும். என்ன தான் பண்ணலாம்?
ஏன்னா ஒரே வழியா நானே போய் சொல்லிவிடுறேன்.
ஆ சொல்லிடு.
மகாராஜா, நம்முடைய குருவாகிய துரோணருக்கா எதிரி படையில வந்தாலும் பாஞ்சாலுடைய மேல துக்க தூய்மை இருக்கா, ஒருவருக்கு ஒருவர் நிகரில்லா சண்டையிட்டு நம்ம ஒரு பானத்தை கொடுத்தான். நான் நான் கிளாஸ் பண்ணேன், நம்ம வாத்தியார் செத்துட்டாரு.
ஐயோ திருவுளத்தின் செயலிதுவா நான் செய்த
சீர்குலைந்து பேரழிந்து திழங்குகின்றேன். தருமனிட பொறுப்பின் தாய்வு தானோ தம்பிமார்கள் செய்த தெய்வமே தெய்வமே தருமா பாஞ்சாலி சமாதானோ கனகத்தில் ஓட்டி வைத்த தீமை தானோ. ஒரு துணையும் எனக்கில்லை ஐயோ. ஓஹோ, என்ன நான் செய்குவேன் இந்த கெடுமாதிக்கே? என்ன பட எனக்கு இப்பியும் என்ன செய்குவேன்?
என்னடா செய்வேன்?
ஓ
வலதுகரம் போல இருக்கக்கூடிய என்னுடைய குரு குலகுரு துரோணரை வெட்டி வீழ்த்தி விட்டான் அந்த துஷ்டத்துரோணன்.
வா
யாரை அழைப்பேன்?
போறே கெட்டு
யார் முகம் துடுப்பேன்? யாரை பார்ப்பேன்? யாரை நம்பி நான் உயிர் பிழைப்பேன் என்று தெரியவில்லையடா.
உக்காரு உக்காரு பையா ரத்னா வா. ஓ
ஆ
ஒரு சந் சொந்தக்காரன் ஆண்டை வெட்ட சொன்னா என்ன பண்ணுவான்?
அவன் அப்படியே மேலாக வெட்டின்னு போவான், சூப்பரா வெட்டுவான்.
ஒரு கூலிக்காரன் விட்டு பாரு, சூப்பரா வெட்டுவான். போரை கட்டிட்டாரு.
ஆமா
சரி, ஆனா அப்போ ஆறுதல் சொல்லணும், போனது போட்டு இருக்கிறது கெட்டு
ஆமா.
எப்படா?
ஆண்டவர் சாவணும் இந்த நாட்டை நீ ஆகணும்.
ஆமாண்டா.
உனது வலதுகரமாக இருக்கக்கூடிய உன் உடன் உடன் பெருமாள் சகோதரன் உன்னுடைய அண்ணன் அங்குதேச கர்ண மகாராஜன் வேறு வேறு வச்சுங்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா போனா திரும்ப திரும்ப மாட்டாரு.
ஏய்
அர்ஜுனனை சாவடிக்காது வர மாட்டாரு. நோன்றா சரியா சாமி?
ஏய், பதினேழாவது நாள் சண்டையிலே பார்த்திபனை கொல்வேன் என்று என் அண்ணன் சபதம் எடுத்திருக்கின்றார்.
ஆ நீ வேற.
காண்டா பிரசத்திலே குட்டி ஓடிய அந்த துல்லிய நாகம், அசூசன் என்று சொல்லக்கூடிய நாகம், கர்ணனை கொல் காண்டிவனை கொல்வேன் என்று சபதம் எடுத்திருக்கின்றது.
ஆ ஐயருக்கு ஆ நீ வேற மனுஷன் அரிசனோட வந்துக்கிறாரு.
இரண்டு பேரும் ஒன்றால் சென்றால் அந்த காண்டிவன் உயிர் அவுட்டு,
ஆ அர்ஜுனன் செத்தான்னா நாலு பேரும் தானா செத்துருவான்.
தானா செத்துருவான்.
நம்மளுக்கு நாலு.
அப்படிதானே? அப்படிதானே? அங்கு தேசம் சென்று வா, அண்ணன் கர்ணனை அழைத்தேன் என்ற சீக்கிரம் அழைத்து வா, புறப்படு.
ஆ அப்படியே அவனுக்கு புறப்படு. ஆ இவன் இவ்வாறு இருக்க துரியோதன மகாராஜா ஐந்து தெரிந்து எழுந்து பாண்டவரை ஒரு கை பார்க்கிறேன் என்று மறுபடியும் அங்கு தேசத்தாளக்கூடிய கர்ணமகாராஜன் அழைக்க கர்ணமகாராஜன் தற்பார் அவர்கள் கதை தொடரும்.